ஹலோ கைஸ், அன்னாசி பழம். எஸ், அன்னாசி பழத்தை இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி அது மேலே உப்பு, மிளகா, அதுவும் காரமாக மிளகா பொடி போட்டு அதில் அப்படி கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விட்டு தண்ணி லைட்டாக வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்து சாப்பிடம் போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும்ல. பொதுவாக அன்னாசி பழத்தை கொஞ்சம் காய் வாட்டாக அறுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவே இந்த மாதிரி ஸ்லைஸாக பழுத்ததுக்கு அப்புறமா மேலு தோலெல்லாம் நல்லா செதுக்கிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு அது மேலே உப்பை வந்து அதிகமாக தூவி, அப்புறம் மிளகா பொடியை அதிகமாக தூவி புளிக்காத மாதிரி சாப்பிடும் போது அதோட காரசாரமான டேஸ்ட்டு சும்மா அள்ளும். அதுவும் மழை காலத்தில் சாப்பிடும் போது செம்மையாக இருக்கும்.